அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளை நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், நிஜமாவே சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சாதகமான நாளா இல்ல சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, அது நம்மளால சமாளிக்க முடியுமா, இப்படி இந்த நாளும் பொழுதும் நமக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவா தெரிஞ்சக்கூடிய பதிவு இது. இதோட நம்ம இந்த நாளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு, நல்ல சுப முகூர்த்தம் இருக்கு. ஸோ ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்க தாராளமா செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதோட அந்த நாள் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருக்க சிறப்பான நாள். என்னங்க, மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த நாள்ல நம்ம விநாயகர் பெருமானுக்கிட்ட எப்படி வழிபாடு செய்தா நம்ம சங்கடங்கள் தீரும்? பொதுவாகவே மனுஷனுடைய வாழ்க்கையில தடை, கடன், பணப்பிரச்சனை, திருமண தடை, குழந்தை இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சிலருக்கு எல்லாமே கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதுல இருந்து நீங்க விடுபடணும், நமக்கும் நல்ல காலம் பிறக்கணும், வாழ்க்கையில ஏதோ ஒரு அளவுக்காவது நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா, அவர்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் எல்லா விதமான பிரச்சனையும் உங்களை விட்டு ஓடி போகும். இதோட இந்த நாள்ல நம்ம சிம்ம ராசிக்காரங்க விநாயகர் பெருமானுக்கு சொல்ல வேண்டிய மந்திரச்சொல், இதோட இந்த நாள் முழுக்கவே நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரச்சொல்லும் இதுவே. ஓம் கணேசாய நம, ஓம் கண் கணபதையே நமக. இந்த மந்திரங்களை தொடர்ந்து இந்த நாள்ல உச்சரிப்பதனால எல்லா விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுறதுக்கு அந்த விநாயகர் பெருமான் வழிகாட்டுவார். இதோட இந்த நாளை நீங்க எப்படி தொடங்கணும்? அதிகாலையில இருந்து நீராடிட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க அவருக்கு நல்ல நெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி பதினோரு முறை அவர் வந்து வலம் வந்துட்டு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்ல சமர்ப்பித்து அவருடைய பேர்ல அர்ச்சனை செய்து, அதே போல உங்க நெத்தியில வந்து இந்த குட்டி போங்க இல்லையா, அந்த குட்டிக்கணும், தோப்புக்காரனை போடணும். இதெல்லாம் செஞ்சு விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பினதும் பச்சரிசை கொஞ்சமா ஊற வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் வெல்லம், அப்புறம் வாழைப்பழம், இதை மூணையும் பிசைஞ்சு பசுமாட்டுக்கு உணவாக கொடுப்பதனால கோடான கோடி தேவர்கள் வசிப்பது நம்முடைய பசுமாட்டுல தான். அதனாலதான் வந்து பசு வந்து வதைக்காதீங்க, பசுக்கு வந்து உணவு கொடுங்க, அந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் நம்ம அதுக்கிட்ட சொல்லுவோம். ஸோ அந்த பசுமாட்டிற்கு இந்த உணவு அளிப்பதனால உங்களுக்கு இந்த விநாயகர் பெருமான் தரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு உயரும். அதே போல விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான கொழுக்கட்டை செஞ்சு படைக்கிறது, இனிப்பு வச்சு படைக்கிறது, பால், தேன், கொய்யா, வாழைப்பழம், நாவல் பழம், சுண்டல், இந்த மாதிரியான உணவுகள் வந்து விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ தனக்கு ரொம்ப பிடிச்சமான உணவுப் பொருட்களை யார் வச்சு படைக்கிறாங்களோ அவங்கள வந்து ரொம்ப விநாயகர் பெருமானுக்கு பிடிக்கும். இதோட வன்னி இலைகளால நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யறதுமே நமக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். ஓகேங்களா? இதோட இந்த சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் முழுக்க விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, முடியாத பட்சத்துல பால் பழம் மட்டும் சாப்பிட்டாவது விரதம் இருங்க. மாலை நேரத்துல விநாயகர் பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பூஜையில கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்சாக்கா அங்க நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. பூஜை நிறைவடைஞ்ச பின்னாடி வீட்டுக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியங்களை வந்து நீங்க பிரசாதமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதனால உங்களுடைய விரதம் வந்துட்டு நல்லபடியா முடியும். இதோட இந்த விரதத்தை நீங்க நிறைவா செய்வதன் காரணமா என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? எந்த காரியங்கள்ல தடைகள் இருந்தாலும் சரி அது வந்து ஏற்படாது. காரியங்கள்ல வெற்றி மட்டுமே கிடைக்கும். தொழில் வியாபாரம்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலுமே லாபத்தை பார்க்கலாம். குழந்தைகளுடைய கல்வியில சிறப்பா இருப்பாங்க. குடும்பத்துல பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் வந்து சுத்தமா இருக்காது. நிதி நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயரும். ஆனா நிரந்தரமான பொருளாதார உயர்வு கிடைக்கும். இதோட வீட்லயுமே அனைத்து விதமான மங்களங்களும் நிறைய தொடங்கும். அது செல்வ செழிப்போ, நல்ல காரியங்களோ, ஒரு கல்யாண காட்சியோ, குழந்தை பேரோ, எல்லாமே சொத்து சேர்க்கையிலேருந்து ஆடை ஆபரண சேர்க்கையிலேருந்து எல்லா விதங்களிலுமே சகல சௌபாகியங்களுமே இந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருளிடுவார். ஸோ நாள் முழுக்க என்ன பண்ணணும்? விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி ராஜ கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க. தந்தையை குறிக்கூடிய கிரகம்னு சொன்னாலையும் இந்த சூரிய பகவான் தான். அரசாங்க வேலை கிடைக்கணும், அதிகார தோரணையோட அப்படியே மற்றவங்களுக்கு வந்துட்டு தலை வணங்காம வாழணும்னாக்கா உங்களுடைய அதிபதியுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். அவரை அதிபதியா வச்சிருக்கிறதுனால மட்டும்தான் இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமா இருக்கீங்க. யாருக்குமே தலை வணங்கவே மாட்டேங்க, பாசத்துக்கு அடிபணியக்கூடியவங்க. அப்ப என்ன பண்ணுவார்? ரொம்ப பாசக்காரர், ஆனா வெளிக்காட்ட மாட்டார். அப்படிப்பட்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க இல்லையா? சோ உங்களுக்கு இந்த நாள் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, சாதகமா முடியும். ஆனா அந்த சாதகமா முடியணும், நான் புதுசா ஒரு வேலையை செய்யறேன் அப்படின்னா பிற்பகலுக்கு மேல செய்யுங்க, உடனே நடக்கும். அதே போல உடன்பிறப்புகள் வகையில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். அரசாங்க வகையில நீ எதிர்பார்த்த காரியங்களுமே அனுகூலமா முடியும். தந்தையாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகும். இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா உங்க வேலையில ஈடுபட போறீங்க. அதே போல பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, நிறைய பேருக்கு டவுட்டு, நான் அந்த கடை வியாபாரம் வச்சிருக்கேன், இந்த வியாபாரம் வச்சிருக்கேன், எனக்கு போய் செட் ஆகுமா, நீ சொல்றதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களுக்கு சொல்ற போலியே. வியாபாரங்கிறது பெரிய பெரிய பிஸ்னஸ் சொல்றீங்க. நீங்க ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணாலே அது வந்துட்டு வியாபாரம் தான், சரிங்களா? ஒரு பொருளை விற்று ஒரு ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அது வியாபாரம். கோடி ரூபாயிலிருந்து ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். ஸோ சிறப்பா இருக்கு. உங்களுடைய வியாபாரத்துல இருந்த இடையூறுகள், சக வியாபாரிகளால இருந்து வந்த இடையூறுகள் இன்னைக்கு நீங்க லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த விட கூடுதலாக கிடைக்குது. சந்தோஷமா? இதோட உங்களுடைய சமயோகித புத்தினாலையும் உங்களுடைய சாதுரியமான பேச்சினாலுமே இன்னைக்கு நடக்காத காரியத்தை நீங்க எதிர்பார்த்துமே கைக்கூடி வராத காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் ரொம்ப சிறப்பா இருக்குங்க, நிறைவா இருக்கு, அதிகரிக்கும். உறவுக்காரங்க நண்பர்களால ஆதாயம் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. இதோட உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகாரிங்கிட்ட எதிர்பார்த்த நீங்க முன்ன வச்ச கோரிக்கையை இன்னைக்கு நிறைவேற்றிக்கலாம். அமோகமான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட பெரிய மனுஷங்களோட சந்திப்பு இருக்கும். அதன் காரணமா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்கால நலன் கருதி சிலர் வந்து சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க, அதுவுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே போல புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொழிலுமே நல்ல வளர்ச்சி இருக்கு. விவசாய பணிகள்ல ரொம்ப சிறப்பா நடக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தாக்கா தீர்த்த யாத்திரை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகான்கள், ஆன்மீகவாதிகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமைக்கு குறைவே இருக்காது. வியாபாரத்துல இருக்கிறவங்க புதிய அணுகுமுறையால வியாபாரத்துல அதிக லாபத்தை ஈட்ட போறீங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறப்பாக தாங்க இருக்கு. அண்டை வீட்டார் மூலம் கூட சில நன்மைகள் உண்டாகும். அரசியல இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. இதோட திட்டவட்டமாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலம் தான். அதே போல இளைய உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தாக்க இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் திடீர் செலவும் வரும். அது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செலவு, மன நிறைவை தரக்கூடிய செலவுன்னு வச்சுக்கலாம். வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களுடைய பொருளாதார தேவை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அனுப்பி வைப்பாங்க. குடும்பத்துல நீண்ட காலமாக நிறைவேற்ற நினைச்ச உங்களுடைய கடமைகளை நீங்க நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு அமையும். விருந்து விழா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். வியாபாரத்திலுமே ஆதாயம் இருக்கும். மனைவி கிட்ட வந்து ஆத்திரப்படாதீங்க, கணவர்கிட்டயுமே ஆத்திரப்படாதீங்க. கோபதாபங்களை இன்னைக்கு சிம்மராசி ரொம்பவே கட்டுக்குள்ள வச்சுக்கணும். இதோட பொறுமையா கையாளணும். தள்ளி போன வெளியூர் பயணத்தை இன்னைக்கு நீங்க தாராளமா மேற்கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்கிட்ட பேசுறப்போ நிதானத்தை கடைபிடிக்கணும். இதோட வேலை தேடுறவங்களுக்கு போட்டித் தேர்வுகள் மூலம் நீங்க நினைச்ச உத்தியோகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நீங்க நினைத்த கல்லூரிகளில் சேருவதற்கு வழி கிடைக்கும். கடன்ல வட்டி தொகையை அடைத்து இன்னைக்கு முடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க.
காதலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கண் சிமிட்டுங்க. அடுத்த நட்பு வட்டம் விரிவடையுது. தேடி போயிட்டு சில நட்புகளை வந்து பாராட்டுவீங்க. செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கும். விஐபியோட விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சில்லறை வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, வியாபாரத்துல கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு நினைச்ச மாதிரியே நிறைய விஷயங்கள்ல லாபம் உண்டாகும். அது போல வீட்டுல நிம்மதி கிடைக்கும். மாணவர்கள்லாம் படிப்புல முதல் இடத்தை படிக்கிறதுக்கு வாய்ப்பு அமைது. பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடத்துகிறது ரொம்ப நல்லது. வெளி வட்டாரத்துல புதுசா அனுபவம் கிடைக்கும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் கடமை உணர்வோட செயல்பட போறீங்க. பணவரல தடை தாமதம் விலகுது. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நீங்க வெற்றி கொடியை நாட்டுவீங்க. எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படுது. புதிய நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த வீடு கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. அன்னையாருடைய, அதாவது உங்க தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்துல போகிறப்போ எச்சரிக்கையா இருங்க. மனசுல இத்தனை நாளா இருந்து வந்த அந்த பயம் பதட்டம் எல்லாமே இன்னைக்கு விலக போகுது. ஒரு தெளிவா இருக்க போறீங்க. அதாவது தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள். சமூக வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு லாபத்தை பார்ப்பீங்க. விவசாயத்தால ஆதாயம் ஏற்படுது. தொழில ஏற்படுத்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மறையுது. அடுத்த சொல்லணும்னா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது. தடைப்பட்ட வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. உடல்ல தோற்ற பொலிவுல மேம்பாடு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. பணி நிமித்தமா சிலர் வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல சில நுட்பமான விஷயங்களை செய்ய போறீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய மதிப்புகள் உயரப்போகுது. எதிர்பாராத சில திருப்பங்கள் இன்னைக்கு பிறக்கும். எது நடந்தாலும் சரி இன்னைக்கு பொறுமையா மட்டும் இருங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அது ட்ரெஸ்ஸாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில ஒரு கர்ச்சீஃபாக இருக்கலாம், ஒரு பேனாவாக இருக்கலாம், பென்சிலாக இருக்கலாம், ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஒரு துப்பட்டாவாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஷர்ட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில. இதோட இந்த நாள்ல நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகக்கூடிய நாள். இதோட குடும்பத்துல நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். தொழிலை ஏற்படுத்தும் தடைகள் விலகுது. உங்களுடைய ஆரோக்கியம் சீராகுது. எது செஞ்சாலும் சரி பிற்பகலுக்கு மேல செய்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்த பூர நட்சத்திரம். உங்களுடைய உடன்பிறப்புகளால அனுகூலத்தை பார்க்க போறீங்க. சூழ்நிலை அறிந்து செயல்பட போறீங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இன்னைக்கு சமாதானம் பேச வருவாங்க. முக்கியமான முடிவுகள்ல மட்டும் இன்னைக்கு கவனம் தேவை. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். நீ எதிர்பார்த்த திருப்பங்கள் பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி இன்னைக்கு பேசியே தீர்வு காண போறீங்க. சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த நாளை ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அமைதி கிடைக்கக்கூடிய நாள், நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள், நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய நாள், எதிரிகளுடைய அட்டகாசம், அதாவது எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே விலகக்கூடிய நாள். நினைச்சது நினைச்ச மாதிரியே கைக்கூடி வருவதனால இன்னைக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ தெய்வத்துடைய பலம் பொருந்திய சிம்ம ராசிகளுக்கு இன்னைக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமே. இந்த நாள் முழுக்கவே இன்னும் சிறப்பாக இருக்க கஷ்டமான காரியங்களுமே ஈஸியாக முடிக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு தான் இன்னைக்கு உங்களுக்கு பலம் பலன். புரியுதுங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைய சிம்ம ராசிகளுக்காக நான் மனசார தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேங்க. வாழ்த்துக்களுங்க. நல்லதே நடக்கும்.